வணக்கம் சாய்ராம். இன்னைக்கு அப்பா ரூபத்தில் எங்கள் வீட்டு பூனைக்குட்டி வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க. குயிலிமா, குயிலி, குயிலி. நான் அவருக்கு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணுற வரைக்கும் இங்கே வந்து உட்காந்தவங்க இன்னும் இறங்கே போகல. தூக்கம் வேற கண்ணு நிறைய இருக்கு அவங்களுக்கு, தூங்காமல் உட்காந்துருக்காங்க. ஆர்த்தி தொட்டுக்கோங்க சாய்ராம். இன்றைக்கி வியாழக்கிழமை பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு சாய்ராம். இன்றைக்கி அப்பா பர்பிள் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்காரு. சாமந்தியில் ரோஸ் கலர் ரோஸ் வச்சு மாலை போட்டிருக்கு. அந்த ஒயிட் பூ வந்து என் தங்கச்சி வீட்டில் வந்து நித்திய மல்லி சாய்ராம். இன்றைக்கி அவருக்கு அங்கேருந்து வந்திருக்குது. இன்றைக்கி சாப்பாடு என்ன வச்சுருக்கேன்னா சாதம் வச்சுருக்கேன், பருப்பு கூட்டு, உருளைக்கிழங்கு, ட்ரை ஃப்ரூட் வச்சுருக்கேன் சாய்ராம். இன்றைக்கி அவருக்கு எல்லாமே கலந்து ட்ரை ஃப்ரூட் வச்சுருக்கேன். இன்றைக்கி துளசி தீபம் தான் நான் போட்டிருக்கேன். புரட்டாசி வியாழக்கிழமைன்றதுனால அப்பாவுக்கு துளசி தீபம் போட்டுட்டேன். ராகவேந்திரர் அவர், விநாயகர் அவர் வந்து அக்கல்கோட் மகாராஜ், சாய்க்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அப்பா எப்படி இருக்காரு சொல்லுங்க சாய்ராம். நன்றி சாய்ராம்.